श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. வைதாளிக பத்ததி ஸ்லோகம் 250. இதி நிகமவந்தி வச்சசா சமயே சமயே கிருஹீத சங்கேதः அபிசரதி ரங்கநாதः பிரதிபதபோகாய பாதுகே பவதி. பதபதார்த்தம்: ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, இதி இந்த மாதிரி, நிகம வேதங்களாகின்ற, வந்தி ஸ்தோத்திரம் பண்ணுகிறவர்களுடைய, வச்சசா வார்த்தையினாலே, சமயே சமயே அந்தந்த காலங்களிலே, கிரகீத அறியப்பட்டிருக்கின்ற, சங்கேதகா ஏற்பாட்டை உடைத்தானவராய்க் கொண்டு, பிரதிபத போகாய அந்தந்த சுகத்தை அனுபவிப்பதன் பொருட்டு, ரங்கநாதகா ஸ்ரீ ரங்கநாதன், அபிசரதி அடைகிறார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது வைதாளிக பத்ததியோட ஒரு கன்க்ளூடிங் ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகத்தோட இந்த வைத்தாளிக பத்ததியானது முடியறது. ஆனால் இந்த ஸ்லோகத்தில் வைத்தாளிக அப்படின்ற பதமே இல்லாமல் வந்தி மட்டும்தான் இருக்குது. அதாவது வந்தியும் வைத்தாளிகர்களும் வேற வேற இல்லை, ஒருத்தர் தான் அப்படின்னு குறிப்பிடுற மாதிரி வந்தின்ற பதத்தை மட்டும் இந்த ஸ்லோகத்தில் எடுத்திருக்க. இப்போது போன ஸ்லோகத்தில் பரியங்காசனத்துக்காக மன்மதன் அனுப்பிச்சு வைக்கிறா, போய் பெருமாளை வந்து விஞ்ஞாபிச்சுட்டு வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு பிராட்டிமார்கள் எல்லாம். இப்போ பெருமாள் வந்து அந்த புறத்துக்கு கிளம்புறார். அந்த புறத்தில் பிராட்டிகளோடு போகத்திற்காக போகிறது அப்படிங்கிறது இந்த இரவு நேரத்தில் தான். ஆனால் பகலில் முழுக்க கார்த்தால ஆரம்பித்ததுலேருந்து திருப்பள்ளி எழுச்சி ஆனதுக்கு அப்புறமாவே நித்தியோத்சவத்துக்காக வாகனம் மண்டபத்துக்கு எழுந்தருள்றது, நீராட்டம், நீராஞ்சனம், பலவிதமான ஆசனங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். அத்தனையிலையும் யார் கூட இருக்கா, பெருமாள் கூட யார் இருக்கா அப்படின்னா பாதுகையானவள் கூடவே இருக்கா. இங்கே பார்த்தோம்னா இங்கே ஒரு பத பிரயோகம் என்ன அப்படின்னா சமயே சமயே அந்தந்த காலங்களிலே, அதாவது எல்லா ஆசனத்தையும் தனித்தனியாக சொல்லாமல் அந்தந்த காலங்களிலே அப்படின்னு சாய்ச்சிட்டார். அந்தந்த காலத்தில் அந்தந்த சுகங்களை அனுபவிப்பதற்காக, அதாவது நீராஞ்சனம் அப்படிங்கிறது ஒரு சுகம், நீராட்டம் அப்படிங்கிறது ஒரு சுகம், போஜ்யாசனம்ங்கிறது ஒரு சுகம். அந்தந்த சுகங்களை அனுபவிப்பதற்காக ரங்கநாதனானவர் பாதுகையை சாத்தின்ட்டு ஒவ்வொரு அந்த இதுலேயும் அவர் ஏழினார் அப்படிங்கிறது நமக்கு சுவாமி வந்து முன்னாடி ஸ்லோகத்தில் கொடுத்ததோட ஒரு கம்பைலேஷனாக தான் இந்த ஸ்லோகத்தை கொடுத்துருக்கார். ஆனால் இந்த வைத்தாளிக பத்ததி முடிகிற இந்த இடத்துல ஒரு விஷயம் என்னென்னா, அந்த 1000 ஸ்லோகத்தில் 1/4 ஒரு கால் கிணறு தாண்டிட்டோம் மாதிரியான ஒரு விஷயம் இது. 250 ஸ்லோகம் முடியிறப்ப நமக்கு என்ன புரியறது அப்படின்னா, இப்போது ஆண்டாளானவள் திருப்பாவையில் வந்து மேலோட்டமாக அர்த்தம் அப்படின்னு பார்த்தோன்னா அவள் ஏதோ ஒரு நோன்பு நோக்கிறா, அதுக்கு பலனை கொடு அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம எல்லாருக்குமே தெரியும் அதுக்கான அர்த்தம் அது இல்லை. வெறும் ஒரு மழைக்காகவும் ஒரு நோன்பு நோக்கிறதுக்காகவும் நான் எங்களுக்கு பலனை கொடுன்னு கேட்கறதுக்காகவும் இல்லை. அது அவள் வந்து மோட்சத்தை தான் கேட்குறா அப்படிங்கிறது நமக்கு அதோட சுவாபதேசமாக நல்லா தெரியும். அது எப்படி இருக்கும், அதை எப்படி அதை ஃபார்மேட் பண்ணியிருப்பா ஆண்டாள் அப்படின்னா, முதல் 5 ஸ்லோகத்தில் சரணாகதியோட பெருமையை சொல்லி, நாராயணனே நமக்கே பறை தருவான்னு முதல் பாசுரத்திலேயே சொல்லி, தீயினில் தூசாகும் நம்மளோட பாபமெல்லாம் தீர்ந்து போகும்னு 5வது பாசுரத்தில் சொல்லி, ஒரு அடுத்த 10 பாசுரங்களில் இந்த தூக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மாக்களை தட்டி எழுப்புறா. இப்படி தூங்கிண்டே இருக்கீங்களே, நீங்கள் எப்போ தான் பெருமாளை தெரிஞ்சுக்க போகிறீங்கோ அப்படின்னு. அடுத்த 10 பாசுரத்தில் பெருமாளை எழுப்புறா. பிராட்டியை முன்னிட்டு பிராட்டி கிட்ட சொல்லி புருஷகாரம் பண்ண சொல்லி பிராட்டியின் மூலமாக பெருமாளை எழுப்பி மாரிமலமுழஞ்சல் பாசுரத்தின் மூலமாக அவரை கூட்டுண்டு வந்து சிம்மாசனத்தில் உட்கார வச்சு நாங்கள் என்ன சொல்கிறோன்னு கொஞ்சம் கேளும் சுவாமி அப்படின்னு சொல்லி அவருக்கு போற்றி சொல்லி, அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றின்னு அவருக்கு போற்றி போற்றின்னு சொல்லி, அப்புறம் அவ கேட்குறா பறை தருதி ஆகில் அப்படின்னு, எங்களுக்கு அந்த மோட்சத்தை தரியா அப்படின்னு கேட்டு கடைசி 5 பாசுரத்தின் மூலமாக பெருமாளோடையே இருக்கணுன்ற ஆசையை வெளியிட்டு அவர் கூடவே எப்பவும் நம்மளுக்கு அந்த சௌக்கியமானது எப்பெப்பவும் கிடைக்கணும் அப்படிங்கிறத சொல்லி அதோட சுவாபதேசம்னு பார்த்தோன்னா, அஸ் அ ஹோல் பார்த்தோன்னா, தனித்தனி பாசுரமாக பார்த்தோன்னா அது தெரியாது. ஒரு பேர்ட் ஐ வியூவில் பார்த்தோன்னா நமக்கு அந்த 30 பாசுரத்துக்குள்ளே அடங்கி இருக்கிற விஷயங்கள் நமக்கு நன்னா புலப்படும். அந்த மாதிரி இந்த 250 பாசுரங்கள் ஸ்லோகத்தையும் ஒரு பேர்ட் ஐ வியூவில் பார்த்தோன்னா நமக்கு ஒரு பெரிய விஷயம் புலப்படும். என்னன்னா, முதல்ல நம் சுவாமியானவர் சமாக்கியா பத்ததி, அதாவது முதல்ல ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடியதான அந்த பிரஸ்தாவ பத்ததி அப்படின்றது it's introduction மாதிரி அது. அதுக்கப்புறமா சமாக்கியா பத்ததியில் ஆரம்பித்தோன்னா பாதுகை தான் ஆழ்வார் ஆச்சாரியர்களோட அனுகிரகம் இல்லைன்னா, ஆழ்வார் ஆச்சாரியர்களோட அனுகிரகம் இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆழ்வார் தான் பாதுகை, பாதுகை தான் ஆழ்வார் அப்படிங்கிறத நம்ம மனசில் நிலநிறுத்தினர். அதுக்கப்புறமா சமாக்கியா பத்ததிக்கு அப்புறமா பாதுகையோட பிரபாவத்தை சொல்லி, பாதுகைன்றவ எவ்வளவு வசதி, அந்த பாதுகை ஆழ்வார் அது ரெண்டுத்தையும் பிரிக்க முடியாத அளவுக்கு நமக்கு அது இன்டர்சேஞ்சபிளாக யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம மனசில் அதை நிறுத்தினதோடு இல்லாமல் பெருமாளோட கூட எப்படி பாதுகையானவள் வசதி, அதாவது ஆழ்வாரானவர் வசதி அப்படிங்கிறது பிரபாவத்தை சொல்லி பெருமாளை காட்டிலும் பாதுகையோட பிரபாவமானது ஜாஸ்தி அப்படிங்கிறது நமக்கு நம்ம மனசுக்கு நல்லா ஆழமாக பதிகிற அளவுக்கு அதை சொன்னார். அதுக்கப்புறம் சமர்ப்பண பத்ததியிலேருந்து ஆரம்பித்து இந்த நிர்யாதனா பத்ததி வரைக்கும் பார்த்தோன்னா சரணாகதி சாஸ்திரமான அந்த ராமாவதாரம், அந்த ஸ்ரீமத் ராமாயணத்தோட அந்த சரணாகதி பெருமையை முழுக்க பறக்க பேசி நம்மளுக்கு நம்மளோட மனசில், அதாவது அது எப்படி சொல்லலாம்னா, ஒரு குழந்தைக்கு அம்மா வந்து கதை சொல்லி சாதம் ஊட்டிகிட்டே இருப்பாள். அந்த அம்மாவோட நோக்கம் அந்த குழந்தையோட பசி தீர்றது. அந்த குழந்தைக்கு கதை கேட்குற இன்ட்ரெஸ்ட்டு அது சாப்பிட்டுட்டே இருக்கும். அந்த மாதிரி நமக்கு இவரோட கவி சாமர்த்தியத்தினால அந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் அவர் கோத்து சொல்கிற அழகில் நம்ம மயங்கி போய் அதை அப்படியே கேட்டுட்டே இருக்கும்போது நம்மளை அறியாமல் நம்ம மனசுக்குள்ளே போய் அந்த சரணாகதின்ற தத்துவம் எவ்வளோ வசதி நமக்கு வந்து இந்த கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் இதெல்லாம் நமக்கு பாசிபிளே கிடையாது. ஆனால் பிரபத்தி மார்க்கம் தான் நமக்கு சரியானதுன்றதை நம்மளை அறியாமல் நம்ம மனசுக்குள்ளே நிறுத்தி அந்த மாதிரி சரணாகதி பண்ணணும்னா அதுக்கு எப்பேற்பட்ட பக்தி இருக்கணும்னு பரதனை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உள்ளே செலுத்தி அந்த ஸ்ரீமத் ராமாயணத்தை பூர்த்தியாக சொல்லி அதன் மூலமாக நமக்கு ஆழ்வார் ஆச்சாரியர்கள் அவளோட பெருமையெல்லாம் நமக்கு புரிய வச்சு பாதுகை, அதாவது நம்ம இந்த பாதுகா சாஸ்திரம் கேட்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போனால் ஸ்ரீசடாரிக்கு நம்ம மனசுக்குள்ளே கொடுக்குற மரியாதையும் இப்போவும் எவ்வளோ மாறி இருக்குன்னு நம்மளாலே உணர முடியும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்மளை அறியாமையே நம்ம மனசுக்குள்ளே புகுத்தி இருக்கார் சுவாமி. ஆக இந்த 250 ஸ்லோகத்தில் 240 ஸ்லோகத்தில், அதாவது நிர்யாதனா பத்ததி வரைக்கும் இது எல்லாத்தையும் பண்ணி நம்மளை ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து, சரி பக்தின்றது இந்த ஜீவாத்மாக்குள்ளே புகுந்திருக்கு அப்படின்னு தெரியும் போது இந்த வந்தி வைத்தாளிக பத்ததி மூலமாக பெருமாள் கிட்ட நமக்காக விஞ்ஞாபிக்கிறார் பாதுகையின் மூலமாகவே. அதாவது இங்கே வந்தி வைத்தாளிக்கன்றவன் நம்ம முதலையே சொன்ன மாதிரி பாதுகையோட பிரபாவம் பேசுகிற நம் சுவாமி தான் பாதுகைக்கான வந்தி வைத்தாளிகர். இப்போ பெருமாளை எழுப்பி கூட்டுண்டு வர்றார். இங்கே பாருங்கோ, இந்த குழந்தைகள்லாம் ரெடி ஆயிட்டா, உங்க மேலே ஒரு பக்தி வந்திருக்கு, இப்போ நீங்கள் தான் இவாளை ஆட்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வந்தி வைத்தாளிகராகவும் அவரே இருந்து நமக்கு எப்படி ஒரு அம்மா ரோலில் எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சாரோ அதே மாதிரி ஆச்சாரியன் ரோலில் அங்கே இருந்து பெருமாள் கிட்ட நமக்காக விஞ்ஞாபிச்சு இந்த 250வது ஸ்லோகம் போது பெருமாள் வந்து பாதுகையை சாத்திண்டு வந்து அடையிறார். அந்த போகத்துக்காக வந்தார். பெருமாளோட போகன்றது என்ன? நம்மளெல்லாம் அந்த மோட்சத்துக்கு அழைச்சிட்டு போய் அங்கே எல்லாரோடையும் சேர்ந்து அனுபவிக்கணும், அதுதான் பெருமாளுக்கான பெரிய சுகம். நமக்கும் அதுதான் பெரிய சுகம், பெருமாளுக்கும் அதுதான் ஆசை. ஆக ஒரு 240 ஸ்லோகத்தில் நம்மளை ரெடி பண்ணிட்டு இந்த 10 ஸ்லோகங்கள் மூலமாக பெருமாளை நம்மளை ஒரு பக்கத்துலேருந்து அழைச்சிட்டு போகிறார், இன்னொரு பக்கத்தில் பெருமாள் கிட்ட விஜாபிச்சு பெருமாளையும் அழைச்சிட்டு வர்றார். ஆக இந்த 250 ஸ்லோகத்தையும் ஒரு பேர்டை வியூவில் பார்த்தோம்னா மேலேந்து அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, அது வந்து ஒரு ஒரு பாசுரத்துக்குள்ளேயா இல்லாமல் சமூக அர்த்தமாக அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த விஷயம் நன்னாவே புரியும். ஆக இதுதான் சுவாமியோட அந்த உண்மையான எண்ணம். என்ன இந்த பாதுகா சகஸ்ரம் எழுதுறதோட உண்மையான எண்ணம் என்னன்னா, யாரோ ஒரு பிராமணனை ஜெயிக்கணுன்றது இல்லை, கவிதார்க்கிக சிம்மம்ன்றது பட்டத்துக்காக இல்லை, ஏதான ஒரு விஷயத்தை பற்றி எழுதணுன்றதுக்காக பாதுகா சகஸ்ரம் எழுதினார்னு இல்லை. இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய விஷயத்தை, ஒரு சரணாகதி சாஸ்திரத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக அவர் பண்ணினதில் 1/4 இப்போ நம்ம முடிச்சிருக்கோம். இந்த பை this time இந்த 250 ஸ்லோகத்திலேயே நமக்குள்ளே எவ்வளோ சேஞ்சஸ் வந்திருக்குன்னு நம்ம ஒருத்தர் ஒருத்தரும் உள்ளே நம்ம கேட்டு பார்த்துட்டோன்னா நமக்கே தெரியும். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக வைத்தாளிக பத்ததியை சுவாமி பூர்த்தி பண்ணி அடுத்தது ஸ்ருங்கார பத்ததி. ஸ்ருங்கார பத்ததி அப்படின்றத எப்படி அனுபவிக்கணும், அதை எப்படி பார்க்கணும், இதெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.